ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா நம்ம கார சட்னி பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டவாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடலை பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வத்தல் போட்டுக்கலாம். ஒரு மூணு வத்தல் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எல்லாம் பொரிஞ்சு வர அளவுக்கு பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கோல்டன் கலரில் வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரணும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கோல்டன் கலரில் வந்த பிறகு கொஞ்சோண்டு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு நாலு பூண்டு போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லோரும் பார்க்கிங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிங்க, subscribe பண்ண மாட்டேங்கிங்க. ஃப்ரெண்ட்ஸ், பெல் ஐக்கானுன்ட்டு ஒன்று இருக்குது, அதை தட்டி விட்டுட்டு அப்படியே போயிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா எல்லாம் அப்படியே வதங்கணும். நல்லா தக்காளி, வெங்காயம், வத்தல் எல்லாம் அப்படியே வத வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு ஒரு கை போல் தேங்காய் துருவினதை எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் வரும். அதனால் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கோங்க. ஒரு நாலு இனுக்கு இணுக்கிக்கோங்க மல்லி இலை. ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பும் போட்டுக்கோங்க, தூள் உப்பும் போட்டுக்கோங்க. நாங்கள் கல் உப்பு தான் போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எல்லாம் கோல்டன் கலரில் வந்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்த ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. ஜீ பூம் பா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார சட்னி ரெடி ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு டவாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அரைச்சி வச்சிருந்த கார சட்னியை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து ஒரு அரை கிளாஸ் வாட்டர் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து ஒரு தோசைக்கல் காய விட்டுட்டு தோசை மாவு ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிறிஸ்பியான கார சட்னி ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.